Kids Cartoon Stories Tamil.
காட்டின் நடுவிலே வண்ணமயமான மார்க்கெட்டில் MinguKurangu ஒரு அழகான வாழைப்பழக் கடை திறந்திருந்தான்.
வாங்க வாங்க, சூப்பர் ஸ்வீட் வாழைப்பழம், இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர், வாங்க வாங்க.
எனக்கு ஒரு வாழைப்பழம் கொடு மிங்கு.
எனக்கும் கொஞ்சம் வாழைப்பழம் தா மிங்கு.
இதோ எடுத்துக்கோ, ரொம்ப சுவை.
ThogoPuli மெல்ல மெதுவா கர்ஜனையுடன் மார்க்கெட்டின் உள்ளே வந்தான். மார்க்கெட்டில் இருந்த எல்லா ஜீவன்களும் பயந்து ஓடின.
<laughs> என்ன தோகோ அண்ணா, வாழைப்பழம் சாப்பிடுறீங்களா?
என்ன குரங்கு பயலே, எனக்கு இன்னைக்கு நீ தான் சாப்பாடு. ரெடியா? ஓடு ஓடு, நீ எங்க போறேன்னு பாத்துறேன்.
இந்த தோகோ விடமாட்ட போலையே. வா தோகோ, நீ தான் எனக்கு இன்னைக்கு என்டர்டெயின்மெண்ட்.
குரங்கு போகும் வழியில் வாழைப்பழத்தை போட்டுட்டே போனது.
எங்கடா போற? நில்லுடா, ஓடுனா விடுருவோமா? ஐயோ, என்னது இது? அம்மா!
குரங்கு தப்பியது. பின்பு உயரமான மரத்தின் மீது ஏறிக்கொண்டது.
அச்சோ பாவம், என்ன தோகோ பெருசா டைலாக்லாம் விட்ட, இப்படி பொசுக்குன்னு விழுந்துட்டீங்க நண்பா.
என்னால நடக்க கூட முடியலையே.
என்ன மன்னிச்சிடு குரங்கே, நீ சின்னதா இருக்கிறதுனால பெருசா என்ன பண்ண முடியும்னு நினைச்சிட்டேன். ஆனா உருவத்துக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு புரிஞ்சுகிட்டேன்.
நீயும் என்ன மன்னிச்சிடு தோக்கோ, நானும் உன்னை இப்படி பண்ணிருக்க கூடாதுதான். சரி, இனிமேல் நம்ம நண்பர்கள் தானே, மறுபடி என்ன சாப்பிட மாட்டால?
அன்னையிலிருந்து தோகோவும் மிங்குவும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க.